அவர் வந்து பீப் சாங் போட்டப்போ என்னெல்லாமோ பெருசா ஆவுன்ட்டுலாம் சொன்னாங்க. அது ஜஸ்ட் ஒரு ஃபன் சாங்.
அது ஃபன் சாங்கா என்னங்க?
அப்ப தூத்துக்குடி கொத்தனார்,
தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டு.
இன்கேஸ் நீங்க அப்ரோச் பண்ணாலுமே அவங்களுக்கு பிடிக்கலனாலும் நீங்க அவங்க மேல இருக்கிற ரெஸ்பெக்ட் குறையாம இருக்கணும். அவங்க பிடிக்கல இந்த பொண்ணுங்களே இப்படி அப்படின்னு பாட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க மேல ரெஸ்பெக்ட் போயிடும்.
இல்லைங்க, அந்த அந்த ஏன் பசங்க அப்படி போறாங்கன்னா, ஒரு பொண்ணுகிட்ட ஓகே, ரெண்டு பொண்ணுகிட்ட, மூணு பொண்ணுகிட்ட, பத்து பொண்ணுங்களும் அதே பண்ணாம இந்த பாட்டு பாடாம இருந்தேன் அப்படின்னு.
நீங்க ஏன் பத்து பொண்ணுங்க கிட்ட போறீங்க ஃபர்ஸ்ட்?
இந்த பொண்ணுங்களே இப்படித்தான் புரிஞ்சு போச்சுடா.
ஹாய் ஹலோ Thirai Mozhi எல்லாத்துக்குமே ஒரு பெரிய வணக்கம். This is Vijay Pandi.
This is Pooja Ramakrishnan.
ஆக்சுவலாக அந்த ராம்கின்ற பேர் ரீசன் ரொம்ப ட்ரெண்ட் ஆச்சுல்ல, ஒரு ஆக்டர், ஒரு ஒரு மாடல், அப்புறம் வந்துட்டு இன்னும் நிறைய பல சாதனைகள்லாம் படிச்சிருக்கீங்க சீரியல் மற்றும் சினிமாலையும் சரி. ஸோ இவ்வளோ பயணங்களை நான் முக்கியமாக உங்ககிட்ட ஒரு கே ஒரு கேள்வி கேட்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. ஓகே, என்னன்னா என்ன டிஃப்ரெண்ட் இருக்கு சீரியலுக்கும் சினிமாக்கும்?
சீரியலுக்கும் சினிமாக்கும் இருக்கிற பெரிய டிஃப்ரென்ஸ் என்னதுன்னா, சினிமாவில் வந்துட்டு we can show our creativity, நம்மளோட ஓன் ஆக்டிங் ஸ்கில் காட்டலாம்.
okay ஓகே
இப்போ ஒரு கேரக்டர் கொடுத்துட்டாங்கன்னா அந்த கேரக்டரை நான் எப்படி பண்ணுவேங்கிற ஒரு ஒரு டச் அங்கே கொடுக்கலாம்.
ம்
இப்போது ஒரு பெக்கர் கேரக்டர் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, அந்த beggars different types of beggars இருப்பாங்க.
ம்
அங்கே ஒரு பூஜாவோட வேரியன்ட் ஒன்று காட்டலாம்.
ஓகே.
பட் சீரியலில் அந்த வேரியன்ட் அதிகமாக காட்ட முடியாது. முன்னாடி இருந்தது அந்த டைப்லாம், like Thiruchelvam sir and Tolkappiyan sir, இவரோட இதுலலாம் வந்து நல்லா இருந்துச்சு. திருமுருகன் சாரோட டைரக்ஷன் இதுலலாம் கொஞ்சம் ஒரு க்ரியேட்டிவிட்டி காட்டலாம், இல்லாட்டி நம்மளோட டச் அந்த கேரக்டருக்கு கொடுக்கலாம். இப்போ அப்படி கிடையாது. அவங்க கொடுக்குற கேரக்டர் நம்ம கொடுத்தாதான் அந்த கதையும் நம்ம ஜஸ்டிஃபை பண்ண முடியும், அந்த கதையும் மக்களுக்கு புரியும். ஸோ அந்த ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கு.
ஆக்சுவலாக இன்ஸ்டாவில் வந்து நீங்கள் ஒரு டார்க்காக காமெடி எல்லாம் வீடியோஸ் பண்ணி போட்டிருக்கீங்க. ஆக்சுவலாக நீங்கள் ஒரு கண்டென்ட் கிரியேட்டர்லாம் வேற கமெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நீங்கள் ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் அந்த மாதிரி?
இல்லை இல்லை இல்லை, கண்டென்ட் கிரியேஷனுங்கிறது ஒரு பெரிய ஜாப். அது அப்படி சும்மா அப்படி தோணுச்சு எடுத்து போட்டோம் அப்படிலாம் கிடையாது.
ஓகே. ம்
கண்டென்ட் கிரியேஷன்னா அதுக்கான கண்டென்ட்ஸ் மட்டுமே கன்சியூம் பண்ணணும், அதை பார்த்து அதை படித்து அதில் ஏதாவது ஒரு பெஸ்ட் கண்டென்ட்டு இவங்க உட்காந்து அதுக்கேற்ற மாதிரி ஸ்கிரிப்ட் எழுதணும், ஷார்ட்ஸ் எல்லாம் பிரிக்கணும், இத்தனை ஒர்க் இருக்குது.
ஓகே.
அதை தாண்டி எஸ்இஓ இவங்களே பர்சனலாக பண்ணிக்கணும். லைக் என்ன மாதிரியான டேக்ஸ் போட்டால், என்ன மாதிரியான கேப்ஷன், என்ன மியூசிக் போடணும், எல்லா விஷயமும் அவ்வளோ ஒர்க் இருக்குது கண்டென்ட் கிரியேஷனில்.
ம் ஓகே.
நான் கண்டென்ட் கிரியேட்டர் கிடையாது. நான் நான் ஜஸ்ட் இன்ஸ்டாகிராம் யூசர்.
அப்போ எதுக்காக அந்த மாதிரியான வீடியோஸ்லாம்? ஓகே
எனக்கு I am just an actor here.
Okay.
அது இல்லாமல் எனக்கு சில கண்டென்ட்லாம் வெளியில் பார்க்கும்போது ரொம்ப பிடிக்கும். எனக்கு டார்க் ஹியூமர் மட்டும்தான் கன்சியூம் பண்ணுவேன். நான் யூஸ் பண்ணுறது எல்லாமே டார்க் கண்டென்ட் தான் பார்ப்பேன்.
ம்
நான் நார்மல் காமெடியெல்லாம் அப்படின்னு தான் இருக்கும்.
ம்
ஸோ அதனால எனக்கு பார்த்து சொல்லுவாங்கல்ல, படித்ததில் பிடித்ததுங்கிற மாதிரி பார்த்ததை ஷேர் பண்றேன், அவ்வளவுதான்.
ஆமா. ஸோ அடுத்ததா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ரீசென்ட்டா இப்போ கூட வந்துட்டு நீங்க ராம்கி அவர்களோட பொண்ணா, ராம்கி அவர்களோட பொண்ணா அப்படின்னு பயங்கரமா எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்களே.
அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
என்ன? ஆ.
என்னோட அப்பா பேரு ராமகிருஷ்ணன் தான்.
ஆமாங்க.
ராம்கின்னு சொல்லுவாங்க, ஷார்ட்டா ராம்கின்னு கூப்பிடுவாங்க.
ஓகே.
நான் ராம்கி பொண்ணு தான். பட் ஆக்டர் சார் ராம்கியோட பொண்ணு கிடையாது, நிரோஷா மேம் பொண்ணு கிடையாது.
கிடையாது. ஓகே. இல்ல நாங்க என்ன விஷயம் கேள்விப்பட்டோம்னா, ஓ! ராம்கி சாரோட பொண்ணா டக்குன்னு உங்களுக்கு கால் பண்ணி, அம்மா ஒரு ரோல் இருக்குமா வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள கூப்பிட்டு ஆக்ட் பண்ணலாம் வச்சாங்க அப்படின்ற மா இல்ல.
அப்படிலாம் இல்ல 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 அப்படிலாம் இல்லை.
இல்ல.
Because அது வேற மாதிரி போயிடும்.
ம்.
அப்படிலாம் யாருமே கூப்பிடல, thank God.
ம்.
But எனக்கு தெரியல அவங்க ரெண்டு பேர்கிட்ட என்ன உங்களுக்கு பொண்ணு இருக்க, எவ்வளவு பெரிய பொண்ணு இருக்க, இது சொல்லவே இல்லை. மேபி அவங்களுக்கு அது போயிருக்கலாம், தெரியல.
ஓகே. ஓகேங்க. ஆக்சுவலா பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுடைய ஃபேவரைட் ஆக்டர் வந்து சிம்பு அப்படின்னு நல்லாவே தெரியும். ஃபேவரைட் ஆக்டர் மட்டும் இல்ல, அவர் தான் நிறைய கிரஷ் எல்லா கேட்டகரியிலும் இருக்கு. எதனால அவர்கிட்ட அவர தாண்டி எவ்வளோ லெஜெண்ட்ஸ் இருக்காங்கல்ல. அவர்கிட்ட மட்டும் ஏன் நீங்க அவ்வளோ தூரம்?
சிம்பு லெஜண்ட்னு நான் சொல்லவே இல்லை.
ம்.
அந்த ஒரு ஈர்ப்பு வரும் இல்லையா, அந்த கேரக்டர் ரிசம்பிளன்ஸ், ஓ என்ன சொல்றது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அவரை பத்தி நிறைய இருக்கு.
ஓகே. ம். ஆமா.
இது இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு இன்டர்வியூஸ்லேயும் இதை பத்தி நான் சொல்லியிருக்கேன். அவர் வந்து பீப் சாங் போட்டப்போ என்னெல்லாமோ பெருசா ஆவுன்ட்டுலாம் சொன்னாங்க. அது ஜஸ்ட் ஒரு ஃபன் சாங்.
ஓகே.
அவர் அஃபிஷியலா ரிலீஸ் பண்ணாலுமே அப்ப தூத்துக்குடி கொத்தனார்
அது ஃபன் அது ஃபன் சாங்கா என்னங்க? ஐயய்யோ!
சொல்லுங்க, அதையே எல்லாரும் ஃபயர் விட்டுட்டு இருக்கீங்க. அதை விட இன்னும் என்ன கேவலமா பேச முடியும் சொல்லுங்க?
அது ம். ம்.
ஏன் அமைதியாயிட்டீங்க?
இல்ல அது வந்து அது வந்து யார் பண்ணாங்கன்றது தெரியல.
இதானே ரியல்.
ஆனா இது வ ஆ.
ஏன் தெரியணும், ஏன் தெரியணும்? அந்த சாங்கை கேர்ள்ஸ் உட்பட எல்லாருமே ஸ்டேட்டஸ் வச்சாங்க, ஃபன்னியா இருக்குன்ட்டு. அது ரொம்ப மோசமான சாங்.
ஆமாங்க.
ஆமாவா இல்லையா? ஜஸ்ட் ஒரு நாலு ப்ரொஃபானிட்டி.
ஆமாதாங்க.
ப்ரொஃபானிட்டினா என்னதுன்னா, நம்ம நார்மலா பேசிட்டு இருக்கும்போது பேச்சு வழக்குல ஒரு கெட்ட வார்த்தை, அதை மீன் பண்ணாம ஒரு ஃபுல் ஸ்டாப் மாதிரி யூஸ் பண்றது தான் ப்ரொஃபானிட்டின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அது வந்து ஒரு ப்ரொஃபானிட்டி சாங்.
ம்.
சும்மா பே பேசிட்டு இருக்கும்போது ஒரு நாலஞ்சு கெட்ட வார்த்தை இருக்கே தவிர்த்து நார்மல் ஃபன் சாங் தான். அந்த சாங்குக்கு முன்னாடி தான் லவ் ஆந்தம் அவர் ரிலீஸ் பண்ணாரு. அதை ஏன் எல்லாரும் வைரல் ஆக்கல? அதுதான் ஒருத்தங்களை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவரை நெகட்டிவா மட்டும் காட்டணும் அப்படின்னு சொல்லி பண்ணதுனால எனக்கு அவர் மேல இன்னும் ஈர்ப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதையும் தாண்டி உடைச்சு இன்னி வரைக்கும் கிட்டத்தட்ட தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸா ஒரு ஃபீல்டுல சிம்பு அப்படின்னு ஒரு ட்ரேட்மார்க்குன்னா அது அவர்.
ஒருத்தர் மேல ஓகே, ஓகே. ம். ஓகேங்க. ஸோ நான் பொண்ணுங்கள பத்தி சில விஷயங்கள் நான் கேட்டே ஆகணும்னு நான் யோசிக்கிறேன் நானு. பொண்ணுங்களுக்கு ஆக்சுவலா என்னதாங்க புடிக்கும்? பசங்களோட நெறைய கேள்வி அந்த மாரி இருக்கு.
என்ன பிடிக்கணும் உங்களுக்கு? என்ன கேள்வி இருக்கு?
ஆ.
மொத்தமா என்ன பிடிக்கும்னு கேட்டா எப்படி பதில் சொல்ல முடியும்?
இப் இப்ப வந்து ஒரு காலேஜ் படிக்கிற ஒரு பையன், காலேஜ் படிக்கிற ஒரு பொண்ணுகிட்ட ஓகே லவ் சொல்லப் போறான். ஓகே அந்த பொண்ண வந்து ஃபியூச்சர் இந்த பொண்ணு தான் அப்படின்றதுக்காக இருக்கான்.
ம் ஆ
ஆனா அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்கும்னு தெரியல பசங் பசங்களுக்கு.
ஏன் தெரியணும்?
ஏன் தெரியணும்?
ஆமா. இப்போ உங்களுக்கு ஒரு பொண்ண புடிச்சிருக்கு.
ஓகே.
உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறத நீங்க சொல்லப் போறீங்க. அத அக்செப்ட் பண்றது, பண்ணாதது அந்த பொண்ணோட இன்ட்ரெஸ்ட்டா இருக்கா இல்லையா?
ஆமா. ஆமா. அந்த பொண்ணோட இன்ட்ரெஸ்ட் தான்.
அதுக்கு புடிச்சிருக்கா, புடிக்கலையான்னு தெரிஞ்சு நீங்க ஒரு கம்பெனிக்கு ஜாப்க்கு அப்ளை பண்ணல. ஜாப் அதுதான் சொல்றேன்.
இருந்தாலும் பொண்ணுங்களோட ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஒண்ணு இருக்கும்ல.
இப்போ ஜாப் நீங்க அப்ளை பண்றீங்கன்னா, அந்த கம்பெனி என்ன மாதிரியான கம்பெனின்னு தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கு ஏத்த மாதிரி அந்த ஜாப் ரோலுக்கு ஏத்த மாதிரி உங்க சிவிய ரெடி பண்ணிட்டு நீங்க போய் அப்ளை பண்ணலாம்.
அ. ம்.
இது வந்து ஒரு ஹியூமன் பீயிங்.
ஆமாங்க. ம்.
இன்னொரு ஹியூமன் பீயிங்கா நீங்க போய் பேச போறீங்க. ஒரு கனெக்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது.
ம்.
இன்னைக்கு எனக்கு வந்து சாக்லேட் ஃபட்ஜ் புடிச்சிருக்கு. நாளைக்கு அது எனக்கு பிடிக்காம போகலாம். ஒரு பொண்ண புடிச்சு ஒரு பொண்ணுக்கு என்ன பிடிக்கும், பிடிக்காது தெரிஞ்சு நீங்க என்ன பண்ண போறீங்க?
இல்லங்க. இப்போ ஒரு பொண்ணுட்ட நாங்க போய் அப்ரோச் பண்றோம் அப்படின்னா ம்.
அதுதான் அப்ரோச் தான் பண்ணணும். ஜஸ்ட் உங்களுக்கு மனசுல பட்டத சொல்லிருங்க. அக்செப்ட் பண்றது, பண்ணாதது அவங்களோட ஜாப். பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்கன்னா, நீங்க பாட்டுக்கு கிளம்பிருங்க. அவ்வளவுதானே.
இப்ப இப்ப கூட எனக்கு நீங்க இருக்கீங்க. அழகா இருக்கீங்க. இன்டர்வியூன்ற சாக்குல உங்கள நான் கால் பண்ணி கூப்பிட்டு உங்கட்ட ப்ரமோஸ் இந்த மாரி டக்குன்னு சொ இந்த பார்த்தீங்களா?
ஏய்! கலாய்க்கிறீங்க பார்த்தீங்களா?
அவாய்ட் ப இந்த மாரி பண்ணிருவாங்கன்ற பயத்தினால தான் தெரியாம இருக்கு.
<laughs> சரி இப்படி அவாய்ட் பண்ணிட்டா என்ன? அதனால லைஃப் முடியல இல்லையா? ஒரு பார் ஆ.
இல்ல அவாய்ட் பண்ணா பிரச்சனை இல்ல. அவாய்ட் மட்டுமே பண்ணிட்டே இருந்தா தானே இங்க பிரச்சனையா இருக்கு.
அது நீங்க அப்ரோச் பண்ற விதத்த வேணா நீங்க மாத்திக்கலாம்.
சரி எப்படி அப்ரோச் பண்ணலாம் நீங்களே சொல்லுங்களேன்.
எப்படின்னா அ ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மாரி பிடிக்கும். சரி.
உங்ககிட்ட எப்படி அப்ரோச் பண்ணலாம்?
என்கிட்ட என்கிட்ட ஓப்பனா வந்து பிடிச்சிருக்கு, பிடிக்கல ஏதாவது ஒண்ணு சொல்லிரலாம்.
ஓகே.
நானும் இல்லங்க சாரி அப்படின்னு சொல்லிருவேன். இல்லாட்டி ஆமா எனக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிருவேன். இன்ஃபாக்ட் நான் வந்து நானே நெறைய பசங்களுக்கு நான் தான் அப்ரோச் பண்ணியிருக்கேன். நான் வந்து என்ன யாருமே அப்ரோச்சே பண்ணதில்ல.
ம். <laughs>
நான் எல்லா இடத்துலயுமே சொல்லியிருக்கேன்.
இதுவரைக்கும் ஓகே. இதுக்கப்புறம் அப்படி இருக்காது.
இல்ல, இல்ல. பண்ணதுமே வந்து அந்த பிராங்க் மாதிரி பண்ணுவாங்க தெரியுமா?
ம்.
முடிஞ்சா அந்த பொண்ணுட்ட போய் பேசுறா. அந்த மாதிரி பிராங்க்லலாம் நெறைய பேர் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அப்படி இல்லாட்டி சோ டெஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ஓகே. ம்.
என்ன இவள சொல்லவே இல்ல. சரி நம்ம போய் ட்ரை ப அந்த மாதிரி தான். ஒரு என்ன சொல் ஜென்யூனான அப்ரோச் இதுவரைக்கும் யாருமே பண்ணதே இல்ல.
ம்.
பட் நான் அப்ரோச் பண்ணியிருக்கேன். இன்ஃபாக்ட் ஒரு பையன் மெட்ரோல பார்த்துட்டு அவங்க பார்க்க நல்லா இருக்காங்கன்னு அவங்க கிட்ட காம்ப்ளிமெண்ட் பண்ணி அவங்க கான்டாக்ட் வாங்கி நான் நெறைய நாள் பேசியிருக்கேன். Not in a different way. A பொண்ணுகிட்ட ஃப்ளர்ட் பண்ண அந்த மாதிரி எதுவுமே இல்ல.
okay.
அவரும் ரொம்ப டீசென்ட்டான பெர்சன். நானும் ரொம்ப டீசென்ட்டா கேஷுவல் ஒரு பிளட்டானிக்கா பேசுறேன். இந்த மாதிரி தான் பொண்ணுங்க எதிர்பார்க்குறாங்க. நீங்க கேட்கறதுக்கு பதில்னா இதுதான்.
ஓகே.
இன்கேஸ் நீங்க அப்ரோச் பண்ணாலுமே, அவங்களுக்கு பிடிக்கலனாலும் நீங்க அவங்க மேல இருக்கிற ரெஸ்பெக்ட் குறையாம இருக்கணும். அவங்க பிடிக்கல இந்த பொண்ணுங்களே இப்படி அப்படின்னு பாட ஆரம்பிச்சுட்டீங்கன்னா, உங்க மேல ரெஸ்பெக்ட் போயிடும்.
இல்லங்க. அது அந்த ஏன் பசங்க அப்படி போறாங்கன்னா, ஒரு பொண்ணுட்ட ஓகே ரெண்டு பொண்ணுட்ட, மூணு பொண்ணுட்ட, பத்து பொண்ணுங்களும் அதே பண்ணாம இந்த பாட்டு பாடாம இருந்தா எப்படி இருக்கும்?
நீங்க ஏன் பத்து பொண்ணுங்க கிட்ட போறீங்க ஃபர்ஸ்ட்டு?
நான் போலங்க.
பொண்ணு இல்ல, இல்ல.
அ.
நார்மலாவே கேட்கிறேன்.
ஆ.
ஒரு பொண்ண பத்தி தெரிஞ்சுக்கணும்னா, நீங்க எதுக்கு தெரி அதான் என்ன சொல்றது? நீங்க ஒரு கம்பெனி சிவி மாதிரி, ஒரு கோல் மாதிரி நீங்க யோசிக்கிறீங்க பொண்ண.
ஓகே.
அதுதான் பிரச்சனை. ஒரு சக ஹியூமன் பீயிங். நீங்க எப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு பையன்ட்ட பிடிக்கிறீங்க? அவனுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு தெரிஞ்சுப்போம். தெரிஞ்சுட்டு அவனுக்கு கிரிக்கெட் பிடிக்கும். அவன் எந்த கிரவுண்ட்ல போய் விளையாடுவான்? எந்த அ டைம்ல போய் மேட்ச் விளையாடுவான் அப்படின்லாம் தெரிஞ்சுக்கிட்டா பேசுறீங்க?
ம்.
திடீர்னு ஒரு நாள் பசங்களுக்கு வந்து பேர் கூட தெரியாம இருபது, முப்பது வருஷம் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா கூட இருந்திருக்காங்க.
ஏங்க இப்ப பசங்கன்னா அது வேறங்க. எந்த எக்ஸ்பெக்டேஷன் இருக்காது.
ஏன் வேற? அ பொண்ணுங்களுக்கு என்ன எக்ஸ்பெக்டேஷன்?
பசங்கன்னா அப்படி கிடையாது. அவன் சட்டைய நான் வாங்கி போட்டுப்பேன். என் சட்டைய அவர் போட்டுப்பார். ஒரே நாள் ரூம்ல கூட போய் தங்குவோம். ஆனா அது பொண்ணுங்கட்ட அந்த மாரிலாம் கிடையாதுல்ல.
ஏன் அப்படி இல்ல? அப்போ உங்க ச அ நீங்க உங்களுக்கு கேர்ள் ஃபிரெண்ட் இருந்தாங்கன்னா, உங்க சட்டை போட மாட்டாங்களா?
ம்.
இதுதாங்க பசங்களுக்கு இருக்கிற பிரச்சனை.
இ இல்லங்க. ஐயோ! நான் அப்படி வரல.
ம்.
பசங்கன்னா அது வந்து அது அது எந்த அது இருங்க இருங்க கொஞ்சம் யோசிச்சுக்கிறேன்.
என்ன? என்ன?
பசங்கன்னா அது வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா போது.
ஆ.
கடைசி வரைக்கும் வந்து நம்ம கூட இருப்பான். நமக்கு உதவி பண்ணுவான், சப்போர்ட் பண்ணுவான். அந்த மாரி.
சரி. அப்ப பொண்ணுங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
பொண்ணுங்கன்னா வந்து அது ரிலேஷன்ஷிப்காக கேட்கறாங்க.
அதான் அப்ப பொண்ணுங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
அது அது பண்ணுவாங்க.
உங்க அப்பாக்கு உங்க அம்மா சப்போர்ட்டே பண்ணல.
அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அ.
உங்க மாமாக்கு உங்க அக்கா சப்போர்ட்டே பண்ணல.
ஐ ஐயோ! நான் அப்படி கேட்க வரலங்க.
<laughs> அதே அதே ஹியூமன் பீயிங்.
நீங்க இருங்க. இப்ப
நான் ஒரு சக ஹியூமன் பீயிங். நீங்க ஒரு ஹியூமன், நானும் ஒரு ஹியூமன். உங்களுக்கு ஒரு சில தாட்ஸ் வருது. அந்த தாட்ஸ் என்கிட்ட ஷேர் பண்றீங்க.
ஓகே.
எனக்கு பிடிக்கல, பிடிச்சிருக்குங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். அவ்வளோதான் விஷயமே. நீங்க ரொம்ப போட்டு குழப்பிக்கிறீங்க.
ஓகே.
என்னமோ அவங்க ஒரு தனி ஹியூமன். இப்போ ஒரு நாய்க்குட்டிய வந்து எப்படி நம்ம டேம் பண்ணலாம், எப்படி நம்ம பெட் பண்ணலான்ட்டு இவ்ளோ யோசிப்பாங்க. அந்த மாரி யோசிக்கிறீங்க. அவ்வளோலாம் யோசிக்கவே வேண்டாம்.
யோசிக்க வேணாம். சரி இப்ப நான் எனக்கு ஒரு டவுட் இருக்குங்க.
சொல்லுங்க.
ஆக்சுவலா வந்து இப்ப வந்து பைட்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, நெறைய Instagramல பியர்ட் வச்சிருக்கிற பசங்கள தான் புடிக்கும்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன்லாம் பண்றாங்க. இந்த மாரி இரு ரூட
உங்களுக்கு புடவ கட்டினா பிடிக்குமா? சுடிதார் போட்டா பிடிக்குமா?
<laughs> எனக்கு எனக்கு சாரி வியர் பண்ணியிருந்தா ரொம்ப புடிக்கும் அது.
இல்ல, இல்ல. ஜஸ்ட் ஒரு கொஸ்டின். ஆ.
ம்.
ஏன் அப்ப சுடிதார் போட்டா பிடிக்காதா?
அ புடிக்கும்.
அதேதான்.
ம்.
உங்க பிரிஃபரன்ஸ் என்னன்னு கேட்கறாங்க. இப்போ உங்களுக்கு சிக்கன் குடுக்குறாங்க, பன்னீர் குடுக்குறாங்க.
ம்.
நீங்க என்ன சாப்பிடுவீங்க?
ரெண்டுமே சாப்ட்டுருவேன்.
சிக்கன் ஃபர்ஸ்ட் பிரிஃபரன்ஸ் எடுப்பாங்க. இல்லாட்டி பன்னீர் ஃபர்ஸ்ட் பிரிஃபரன்ஸ் எடுப்பாங்க. அதுக்காக ப பன்னீர் அவங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டா அது சொல்லிட்டாங்க. அவ்வளோதான்.
ஓகே.
அதுக்காக அவங்க கல்யாணம் பண்ணிக்கிற பையன் வந்து பியர்ட் இல்லாத பையனா இருந்தாலும், அவன அ அவன் வந்து நல்லா ரெஸ்பெக்ட் பண்றான். நல்லா நம்மள பார்த்துக்கிறான். அப்படின்னாலே போதுமே.
ஓகேங்க. இப்ப எனக்கு ஒரு சின்ன விஷயம் கேட்கலான்ட்டு இருந்தேன். பிரேக்கப் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நெறைய பெண்கள் தான் நெறைய பிரேக்கப்லாம் பண்ணிட்டு போறாங்க.
அப்படியா?
அப்படிதான். இப்ப என்ன நம்ம லைவா கூட டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பேர்ட்ட நான் கால் பண்ணி தரேன் பிரேக்கப் ஆனதுன்னு. நீங்க என்ன அந்த மாரி பத்து பசங்க விட்டு போயிருக்காங்க.
அப்படியா? நானே லைவ் எக்ஸாம்பிள் இருக்கேன்.
பிரேக்கப் பண்ணீங்க?
ஆமா.
யார்றா அந்த பாவி?
எல்லாருமே பிரேக்கப் பண்ணியிருக்காங்க. என் கேங்ல எல்லாருமே கேர்ல்ஸ தான் பிரேக்கப் பண்ணிட்டு, அ இப்ப கூட ஸ்டேட்டஸ் பார்க்கிறேன்.
ஓகே.
எல்லா பசங்களுமே யார் கூட சீட் பண்ணாங்களோ, அவங்க கூட கல்யாணம் பண்ணி ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க. டூ மந்த்ஸ்லயே ரிலேஷன்ஷிப் ஆகி கல்யாணம்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ சீட்டிங் அண்ட் பிரேக்கப்ப வந்து ஜெனரலைஸ் பண்ணவே முடியாது.
ஓகே.
இது வந்து காமனான ஒரு விஷயம். அப்படி பார்த்தோன்னா, அ இப்ப கூட நியூஸ் வந்துட்டு இருக்கு. இந்த அஞ்சு வருஷத்துல வந்துட்டு ஐநூறு ஹஸ்பண்ட்ஸ் இறந்திருக்காங்களாம். ஒரு மாசத்துக்கு எண்ணூறு கேர்ள்ஸ் இறக்குறாங்கன்னு சொல்லி, லைக் வைஃப் இறக்குறாங்கன்னு சொல்லி என்சிஆர்பி ரிப்போர்ட்டட் கேஸஸ் குடுத்திருக்கு.
என்னங்க சொல்றீங்க?
ஒரு மாசத்துக்கு eight hundred girls reported case. நிறைய வீட்டில் ரிப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க.
ம்.
சூசைட் ஆச்சு, அப்புறம் இந்த மாதிரி ஒய்ஃபு இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் இல்லாட்டி வரதட்சணை எதுனாலும் ரிப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க. ரிப்போர்ட்டட் கேஸே ஆவரேஜாக ஒரு மாசத்துக்கு எயிட் ஹண்ட்ரட். அப்போ யாரு தப்புன்னு சொல்றீங்க? ஹியூமன் பீயிங் தாங்க தப்பு.
ஓகே.
எல்லாருக்குமே கெட்ட எண்ணம் இருக்கும்.
ஓகே.
அதை தாண்டி எப்படி நல்லவங்களா இருக்கும் அப்படிங்கிறதுல தான் இருக்கு.
ஓகே. லவ்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு அஸ் எ பூஜாவா?
Love is love, love is love.
love. லவ்னா எப்படி இருக்கணும்?
என்ன சொல்றது, நான் எல்லாத்தையுமே ஃபுட்டோட தான் கம்பேர் பண்ணுவேன்.
ஓகே.
ஆஹ் என்ன சொல்றது, யாருமே ரொம்ப பசியிலையும் இருக்கக்கூடாது, மனுஷனுக்கு தேவையில்லாத அளவுக்கு எக்ஸ்ட்ராவாகவும் சாப்பிடக்கூடாது.
ஓகே.
எல்லாருக்குமே அந்த சாப்பாடு இருக்கணும். Everyone should be loved. எல்லாருக்குமே அந்த ஒரு பாசம், இந்த ஒரு அட்டென்ஷன் கண்டிப்பாக தேவைங்கிறத நான் நம்புறேன்.
ஓகே. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம நீங்க ஆக்சுவலா மாடலிங் வேற பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
இந்த மாடலிங் இண்டஸ்ட்ரி நீங்க ஆக்சுவலா பார்த்துட்டு வந்திருக்கீங்க. என்ன சட்ட சிக்கல் இருக்கு இந்த மாடலிங் ஃபீல்டுல ஒரு பெண்ணுக்கு?
கேர்ள்ஸுக்கு மாடலிங் ஃபீல்டுலன்னு பார்த்தானா பெருசாக இஷ்யூஸ்ன்னு இல்லை.
ஓகே.
ஃபஸ்ட்டு திங் நீங்கள் ஃபினான்ஷியலாக பேக்டப்பாக இருக்கணும்.
எவ்வளோங்க அப்ராக்சிமேட்டா இவ்வளோ கிட்ட ஆகும் மாடலிங்ல ஒரு மந்த்துக்கு ஒரு பெண்ணுக்கு?
அப்படி சொல்ல முடியாது. சில இடத்துல வந்துட்டு பெய்ட் கிக்ஸ் ஃபர்ஸ்ட்ல இருந்தே கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
சில பேர் அவங்களோட எக்ஸ்போஷர் பொறுத்து, இல்லாட்டி அவங்களோட ஃபிசிக் பொறுத்து, அவங்க எப்படி மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க, அவங்களோட ஆட்டிடியூட், லைக் ஃபிசிக்கல் ஆட்டிடியூட், ஒரு ஃபோட்டோகிராஃப்க்கு அவங்க எவ்வளோ அழகாக போஸ் கொடுக்குறாங்க, அதை பொறுத்து ஃபஸ்ட்டு ஷூட்டே பெய்டு ஷூட் கிடைக்கும்.
ஓகே. ஓகே.
ஸோ அதனால கரெக்டாக டிஃபைன் பண்ண முடியாது. பட் அட்லீஸ்ட் உங்களை க்ரூம் பண்ணிக்கிறதுக்காக மந்த்லி ஒரு டென் டு டுவெண்ட்டி தௌசண்ட் நீங்கள் வச்சிங்கன்னா
ஒரு மாடலிங்ல ஆகக்கூடிய process twenty thousands minimum.
Minimum நீங்கள் பண்ணுற அளவுக்கு ரெடியாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே பெய்ட் ஷூட்ஸ் கிடைக்கும்.
Okay.
And Also connections ரொம்ப முக்கியம்.
Okay. ஓகே.
இப்போ ஒரு ஃபோட்டோகிராஃபர் உங்களை அப்ரோச் பண்ணுறாங்க, ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பேமெண்ட் இருந்தால் தான் பண்ணுவேங்கிறது personal preference. But at least கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
ஓகே. வேற என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கு மாடலிங்ல?
மாடலிங்கில் கேர்ள்ஸ்க்கு பெருசாக பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
ஆமாம்.
அப்போ கேர்ள்ஸ்க்கு இல்லைன்னா பசங்களுக்கு இருக்குங்களோ?
ஆ, பசங்களுக்கு உண்டு.
பசங்களுக்கு என்னங்க பிரச்சனை இருக்கு? சேம் ஃபினான்ஷியல் தானே?
இல்லை இல்லை, ஃபினான்ஷியல் எல்லா இடத்துலையுமே, மீடியா ரிலேட்டட் எல்லாத்துலேயுமே பிரச்சனை. Because self grooming ரொம்ப முக்கியம்.
ஓகே.
பசங்களுக்கு ஜாஸ்தியாக மாடலிங்கில் பிரச்சனை உண்டு. அந்த கே அப்ரோச்சஸ் வந்துட்டு கொஞ்சம் என்ன சொல்கிறது, கேஷுவலாக இல்லாமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதுலேயும் நான் ஜென்ரலைஸ் பண்ண முடியாது. பட் நான் அதிகமாக கேள்விப்பட்டது வந்து கே என்கவுண்டர்ஸ் தான்.
என்னங்க பயமுறுத்துறீங்க?
ஆமாம், இல்லை நான் கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய பசங்க கிட்ட கேட்டிங்கனாலும் அட்லீஸ்ட் ஒரு கே என்கவுண்டராவது அவங்க லைஃப்ல இருந்திருக்கும். Not in a negative way. இப்போ ஒரு பொண்ணை ஒரு பையன் எப்படி அப்ரோச் பண்ணுறான் அந்த மாதிரி பேசிக்காக அப்ரோச் பண்ணாமல் ஆம், இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அந்த இந்த இஷ்யூ வந்து பசங்க நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்காங்க மாடலிங்கில்.
ஓகேங்க. இப்போ வந்து இந்த மாடலிங் ஃபீல்டு, இந்த சினிமா ஃபீல்டு, சீரியல் இந்த மாதிரி ஆக்டிங்னாலே கிராமத்துலேருந்து ஒரு பொண்ணுக்கு ஆசை இருக்கும் வரணும்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனால் அவங்க ஃபேமிலி ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணி அதை தடுக்கிறாங்க. அது எதனால அந்த பிரச்சனை உருவாகுது?
என்ன மென்ஷன் பண்றாங்க?
இல்லை அந்த ஃபீல்டுக்குலாம் போனால் உனக்கு வந்து வாழ்க்கை போயிடும் அப்படின்ற மாதிரி.
எந்த ஃபீல்டுல போனாலுமே பொண்ணு வ ஜாப்க்கு போனாலே வாழ்க்கை போயிடும் அப்படின்ட்டு நிறைய பேரண்ட்ஸ் இருக்காங்க தான்.
ஓகே.
அண்ட் கிராமத்துல இருந்து வந்த நிறைய சூப்பர் ஆக்டர்ஸும் நான் பார்த்துருக்கேன்.
ஓகே.
ஸோ அதுவுமே எனக்கு கரெக்டான டீட்டெயிலிங் எனக்கு பர்சனலாக ஐடியா இல்லை. பட் காமனாக மூவினாலே ஒரு ஐடியா என்னதுன்னா, மூவி ஃபீல்டுனாலே ஐடியா என்னதுன்னா, பொண்ணுங்கன்னா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிடுவாங்க, ஃபிசிக்கலாகவும் சரி மானிட்டராகவும் சரி, உங்களை லைஃப்பில் முன்னேறவே விட மாட்டாங்க அப்படின்ற ஒரு இருக்கு.
இல்லைங்க இப்போ வந்து ம். ம்.
அந்த ஒரு கான்செப்ட் இன்னுமே இருக்குதான்.
ஓகே.
அதுக்கு காரணம் அவங்களுக்கான எக்ஸ்போஷர் நாலேஜ் இல்லை.
ஓகே.
இப்போ யார் ஒரிஜினல் கம்பெனி, யார் உப்மா கம்பெனின்னு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
ம்.
அந்த நாலேஜ் எப்படி வளரும்னா, அவங்க எப்படி அப்ரோச் பண்ணுறாங்க, என்ன மாதிரியான ஒர்க்ஸ் எல்லாம் ப்ரெசென்ட் பண்ணுறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
அதுக்கு சரியான கைடு இல்லைன்னா அந்த இஷ்யூ வரும்.
ஆக்சுவலாக இந்த கைடன்ஸ்ன்றது ரொம்ப முக்கியம் அப்படின்ற விஷயம்.
ஆமாம், கண்டிப்பாக.